உங்க ரெண்டு பேருக்குமே ஜென்ரலா நான் ஒரு ப்ராப்பர்ட்டி தர போறேன். அந்த ப்ராப்பர்ட்டியை வச்சு தான் நான் உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டின்ஸ்.
சரி, இது என்னது அப்படின்னு கண்டுபிடிக்கணும்.
ஓகே, இது
இப்போ இது வந்து போட்டோ ஃப்ரேம் நம்மளால கண்டே பிடிக்க முடியாது.
ஆமா, போட்டோ ஃப்ரேம் கண்டுபிடிச்சலாம்
இல்ல போட்டோ ஃப்ரேம் தான், பட் ஆனா இத இத்தனை கொஸ்டின்ஸ் தான் இருக்கும்.
சரி சரி, அநேகமா நம்ம கப்புள்ஸ் போட்டோவா இருக்கும்.
கட்டாயமா.
தளபதி தளபதி,
நீயும் நானும் அங்கே
இல்ல நீங்களும் தளபதியும் இருக்கிறதா கூட இருக்கலாம்.
இருக்கலாம்.
என் ஃபேமிலி பாத்தீங்களா பாவமா இருக்கு ரொம்ப.
இந்த மாதிரில இருக்கும்.
வாவ்,
ஓ அப்பா, அப்பா அப்பா
I think Anna.
சூப்பரா ஆர்ட் பண்ணி
எங்க அப்பா பி ஆறுமுகம் பிஏ, எங்க கிராமத்துடைய முதல் பிஏ பட்டதாரி, எனது முதல் ரசிகர்.
ஓ
என்னை வந்து பேச வச்சு எனக்கு கிடைச்ச சோப்பு டப்பாவை கூட ஆஸ்கர் விருது போல கொண்டாடியவர். அவருக்கு ரொம்ப பிடிச்ச ஃபோட்டோ இது, சின்ன வயசுல அவர் எடுத்த ஃபோட்டோ. பட் அவருக்கு ரொம்ப அந்த இளம் வயது முடியும் போது எடுத்த ஃபோட்டோ. அந்த கண்ணாடிலாம் போட்டு அந்த மீசையெல்லாம் அவர் ஒரு மாதிரி ட்ரிம் பண்ணுவார், அந்த காலத்து நடிகர் மாதிரி. இதான் ஃபேமிலி ஃபோட்டோ. எங்கள் அப்பா வந்து ஆக்சுவலி ஒரு பெரியாரிஸ்ட்.
ஓகே.
அப்பாவுக்கு வந்து சுத்தமாக கடவுள் நம்பிக்கை கிடையாது. அவர்கிட்ட இருந்து தான் நிறைய விஷயங்கள் நான் கற்றுக்கிட்டேன். ஆனால் என்னன்னா அவருக்கு வந்து மனிதர்களை ரொம்ப நம்புவார். அப்பா கடவுள் நம்பாட்டியே மனிதனை நம்புவார். கவிதா வந்து பயங்கர பக்திமான். அதனால இவங்க வந்து திருநீர்லாம் வந்து பூசுனா அழிக்கவே மாட்டார். சின்ன வயசுல நாங்களாம் சாமி கும்பிடும் போது கூட அவர் கும்பிட மாட்டார். பட் அப்படிப்பட்ட ஒரு பெரியாரிஸ்ட் தன்னுடைய மருமகள் வந்து திருநீர் பூசுகிற பொழுது சரிம்மா இருக்கட்டுமா, ஆ ஓகேம்மா நல்லா இருமா அப்படின்றவார். ஸோ அது மாதிரி இவர் ரொம்ப ஃப்ரெண்டாக பார்த்தவர். அக்கானா ரொம்ப பிடிக்கும் அப்பாவுக்கு. அக்கா தான் செல்லம்.
ஆமா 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 ஆமா.
எனக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும், அப்பாவோட அம்மாவை ரொம்ப பிடிக்கும். அப்பாவுக்கு வந்து எங்கள் அக்கா தான் ரொம்ப பிடிக்கும். அவங்கள வந்து ரொம்ப சின்ன வயசுலேருந்து அஃப்கோர்ஸ் எல்லா அப்பாவுக்கும் பெண் பிள்ளைன்னா ரொம்ப பிடிக்கும்ல. அக்காவை தான் ரொம்ப பேச்சராக இருக்க நிறைய போட்டியெல்லாம் அமிச்சார்
இல்லை, எனக்கு இப்போ வரைக்கும் அந்த இன்சிடென்ட் வந்து அப்படியே எனக்கு விஷுவலாகவே இருக்கு. ஏன்னா அப்பா வந்து தவறினப்போ வந்து நம்ம எல்லாரும் இருக்கும்போது அக்கா வந்து கனடால இருந்து வரணும்,
அமெரிக்கால.
அமெரிக்கால.
அமெரிக்கால இருந்து வரணும். அவங்களுக்கு விசா கிடைக்கல,
இல்லை டிக்கெட்டு எல்லாம் போட்டு 2 பகல் 3 இரவு ஆகும்.
ட்ராவல் பண்ணி வரணும்
அப்போ பெரிய ப்ரெஷர் சொந்தக்காரங்க மத்தியில் அவ்வளோ நாள் எப்படி வைக்க முடியும்? அப்பார்ட்மெண்ட்டில் பெரிய சிக்கல். பட் அக்கா வந்தால் தான் அப்பாவுக்கு வந்து அவருடைய ஆன்மான்னு ஒன்று இருந்தால் அது வந்து திருப்தி ஆகும் நான் நம்பினேன். என்னன்னாலும் பரவாயில்ல நீ வாக்கா நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ஃப்ரீசர் பாக்ஸ்லாம் ரெடி பண்ணி, அஃப்கோர்ஸ் அப்போ தான் myna, நிஷா, சரத், கிருத்திகா எல்லாருக்கும்
ஆமா, எல்லாரும் எல்லாரும் விடிய விடிய அப்படியே இருந்தாங்க தொடர்ந்து.
அந்த மேட்ரு போனால் நான் எமோஷனல் ஆகிடுவேன், அதனால வேண்டாம்.
மறக்க முடியாது.
ஸோ இப்படி ஒரு ஃபோட்டோ என்னை பார்த்து கொஞ்சம் முறைச்ச மாதிரி இருக்கும். அது வந்து எனக்கு நினைவூட்டல். நான் சொன்ன இன்னும் சில விஷயங்கள் நீ பண்ணல, அதை பண்ணி முடி.
அப்படின்னு ஞாபகப்படுத்துற மாதிரி ஒரு போட்டோஸ்.
நான் மாதிரி நான்.